பாரஞ்சித்துக்கு முன்பு பாரஞ்சித்துக்கு பின்புன்றது. அப்போ பேசுபவர்களுடைய மொழி என்னான்னு தெரியும். அப்போ அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு மொழியை நம்ம தேர்ந்தெடுக்கணுன்றதுல வந்து ரஞ்சித்தோட தெளிவாக என்கிட்ட சொல்லியிருந்தார். அவமானங்களை நிராகரிப்புகளை தாங்கவனவர்களுடைய வெற்றி தான் அடுத்த சமூகத்தினுடைய மறுமலர்ச்சியாகவும். நாம் பெருசாக மதிக்கிற இயக்குநர்களான வெற்றிமாறன், இயக்குனர் ராம், நிறைய இயக்குநர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. நாம் பியூர்னு அந்த உலகத்தில் ஒரு உயிரினமே கிடையாது அப்படின்றத வந்து நீ அறிஞ்சால் மட்டும்தான் நீ வந்து அடுத்து சாதி இல்லைன்னு உன்னால் சொல்ல முடியும். அவர் ஓகேனா மட்டும் தான் ஷூட்டிங் நடக்கும், இல்லைன்னா நாங்கள் வந்து டோட்டலாக ஊருக்கு தான் வரணும்னு. அவர் உடனே வந்து ஒரு கதையை கேட்காம தினேஷ் தோழர் வந்து ஒத்துக்கிட்டார். அதுக்கு பிறகு அவர் ஒத்துக்கிட்ட பிறகு தான் நான் வந்து கதையே சொல்கிறேன்.